நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, எப்படி ஒரு வழியாக கௌதம ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி நம்ம கௌதம் ஜானகிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அடுத்த செகண்டே ஜானியை பார்க்கறதுக்கு ஓடோடி ஆவலாக வந்துட்டாருங்க. நம்ம கௌதம் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனால் அங்கே ட்விஸ்ட் தந்து நம்ம கௌதம் ஆவலோட ஓடி போயிடுறாரு. ஓடி போகிறதோட மட்டும் இல்லாமல் போயிட்டு ஜானகியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜானகி ஐசியூ வார்டில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் ஜானகியோட நிலைமை என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஜானகி கவலைக்கிடமாக இருக்காங்க. அவங்க சாப்பிடவே இல்லை 4 நாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ நான் இல்லாதனால என் அம்மா 4 நாளாக சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக கௌதம் மூஞ்ச பார்க்கணுமே அப்படியே சும்மா வாடி போயிட்டு அவரும் ஒரு பக்கம் தவிச்சு போனார். அவரும் சாப்பிடாம தான் இருந்தார். என்ன பண்ணுறதுங்க, அவரால் அந்த ஏமாற்றம் தாங்கிக்க முடியல. அந்த ஏமாற்றத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய விளைவுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக அந்த இடத்துக்கு அஞ்சலி வரா. அஞ்சலி வந்த உடனே நீ எதுக்குடா அங்கே வந்த, உன்னால தான் பாரு என்னோட மாமியார் அந்த நிலைமையில இருக்காங்க. உடனே பார்க்கணுமே நம்ம இலக்கியம் மறுபக்கம் பயம் பலான்னு ஒரு அடி விடுறாங்க. விட்டு உனக்கு உன் அத்தை மேலே பாசமா, நீ எப்படியாப்பட்ட கேடு கேட்டவன்னு எனக்கு சொல்லிட்டு தெரியும், என் புள்ளைய துரத்துறதுக்கோசரம் இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீ தேவையில்லாமல் பண்ணுகிற அஞ்சலி, வேற வேலை இல்லாமல் இது தேவையில்லாமல் என் கௌதம் மேலே மோதனை அடுத்த செகண்டாக உன்னை நான் காலி பண்ணிட்டு போயின்னு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம இலக்கியா இருந்துன்னு அதே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே அஞ்சலி இருந்துன்னு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி இருந்துன்னு ஒரு பக்கம் கண்டமேனி திட்டி விட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பே இல்லையா, எதுக்காக எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிட்டே இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிச்சிடும். சரி, இதுக்கு மேலே இந்த இடத்துல நம்ம பேசணும் நம்மளுக்கு மரியாதை இல்லை அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயம் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே பைரவி இருந்து இலக்கியா நோக்கி தள்ளி, உன்னால தாண்டி இந்த நிலைமைக்கு வந்ததே அம்மா, நான் அங்கே வந்தது உங்களுக்கு பிடிக்கலாம் சொல்கிறேன், நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன், திரும்ப நான் வந்தது வந்து திரும்பி பார்த்துன்னு இருக்கேன், இந்த சசன சண்டை போட்டுனே இருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க, இனிமேல் நான் எதுவுமே பேச மாட்டேன்பா, நான் எது பேசினாலும் உனக்கு தப்பாக படுது, நான் எதுவும் பேசல விடு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கு மேலே எதுவும் பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களுக்குள்ளவே கோவம் ஆவேசம் எல்லாத்தையுமே அடக்கி வச்சுறாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் வெளியே குறக்கூடாதுன்னு. அதே மாதிரி பைரவியும் இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியே போறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மனோட அருள் வாங்க அந்த அம்மன் கிட்ட போயிட்டு என் அம்மாவை எனக்கு திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த சமயத்தில் அம்மன் சொல்றது, நீ போயிட்டு உன் அம்மாவை பார்த்து உன் அம்மா கிட்ட பேசினாவே போதும், உன் ஜானியை கண் திறந்துடுவா, போய் நீ ஜானுன்னு மட்டும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் போய் கூப்பிடுறாரு. உடனே கண் திறந்து கௌதம் கௌதம் சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்து கௌதமை கட்டி பிடிச்சி, நீ தான் என் புள்ள, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதை கேட்டது எனக்கு புரிஞ்சிருச்சுமா, நான் இத்தனை நாள் நான் தப்பாக புரிஞ்சிருந்தேன், இத்தனை நாள் நான் இத்தனை நாளும் நான் தப்பாக புரிஞ்சிருந்தேன், நீங்கள் என் மேலே எவ்வளோ உயிரை வச்சுன்னுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் புரியாமல் இந்த தப்பாக பண்ணிட்டேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.